புள்ளியெல்லாம் காலில் ஒன்றையும். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது பெண்ட். ஆமாம், பொறுப்பான பெண்டு தான் போல இது. எங்கடா ஏறுது? எந்த ரோடு எங்கடா போய் ஏறுது? டேய் ஆலடியக்கார பயத்தை கண்ணில் காட்டிட்டாடா. அதாவது வளைவு, முன்னுக்கு ஒரு வாகனம் வரல, கண்ணாடி தான் நமக்கு மதிப்போம். தூக்கி தூக்கி போடுது. இங்கேத்த பைக்கெல்லாம் பழகிட்டு போல ஃபுல்லா. இங்கே இது பன்னெண்டாவது வளைவு. வரைக்கில ஓடலாம், ஏறும் போது கஷ்டம் போலடா இது.
வரும்போது நான் ஓடும்.
இங்கே பஸ் அடிக்கிற இடம் அப்புறம் டூரிஸ்ட் காட்டில் அந்த கண்ணாடியில் பார்த்தாலே தெரியுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல்.
அதான் இது
நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வாங்க வீடியோக்குள்ள நம்ம இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஊர் தான் இது?
இது தாகட்ட வெண்டன்னு சொல்லுவாங்க. அதான் அது வளைவு.
தாகட்ட பெண்டு. இது எத்தனை பெண்டு தான் இது?
இதில் மொத்தம் பதினெட்டு வளைவு தான். இது லாஸ்ட்டில் நிற்கும் நாம பதினெட்டாவது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது வளைவில் நிற்கும். இந்த வளைவு ஆபத்தான வளைவுன்ற அத்தான் சொல்லிட்டு இருக்காரு. ஓடுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இங்கேருந்து கண்டிக்கெல்லாம் போக வேண்டிய வேலை இருக்குது. எத்தனை கிலோமீட்டர்? கண்டி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஒன்று.
ஐம்பத்து கூட எழுபத்தி ரெண்டு கிட்ட இருக்குது.
நம்ம அதுலேருந்து அறுபத்தி மூணு தான் கிட்டத்தட்ட. இங்கே வந்துருக்கு ஒரு பத்து கிலோமீட்டர்.
சரி சரி.
உங்களோட மண்டையை மறைக்க சொல்லல, இங்கே நின்றுட்டு அவர் எப்படி தான் மறைக்குதே, ஒரு மண்டையை மறைச்சிடாங்க.
அப்பா நீ வீடியோவில் பார்க்கலாம், வெயில் அடிக்குதுடா.
சரி, தான் போகிற வழியில் வேறு என்னென்ன தான் இருக்குது இடங்கள்லாம்
நிறைய இடம் இருக்குதா, தேயிலை இது இருக்குது, எல்லாம் பார்க்கலாம்.
பார்க்கல போகல பார்க்கலாம் தானே.
ஆ
ஓகே, நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். வாங்க வீடியோவில் போகிறோம்.
போலாம். என்ன முக்குது வைக்கு
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பதினெட்டாவது பெண்டில் இருக்கோம். பதினெட்டாவது வளைவு, அந்த வாரது பதினேழாவது வளைவு. இந்த தெரியுதானே? எல்லாமே கண்ணாடியை பார்த்து பார்த்து தான் வரணும்.
செகண்ட் கியர்ல போட்டுலாம்.
கண்ணாடியை பார்த்து பார்த்து ஃபுல்லாக வளைவு தான். இங்கே பாருங்க, பெரிய வளைவு. வாகனங்கள் வந்தால் பார்த்தீங்கன்னா எனி டைம் பார்த்தீங்கன்னா இதால் வரும். ஆபத்தான வளைவு வேறு. இங்கே பாருங்க, ஒரு வளைவு போட்டுருக்காங்க. கடை பாவியில் வளைவு காட்டுறதுக்கு முதலே வாராளுகள்ரா. எப்படி வளைவு பாருங்க. கீழே இருக்கிறதெல்லாம் போட்டு எடுத்துடக்கூடாது, மேலே போடணும். நமக்கு அந்த கண்ணாடியில் காட்டுது பார்த்தீங்களா? இது வந்து பதினாறாவது வளைவு ஃப்ரெண்ட்ஸ். பதினாறாவது வளைவு நோட் பண்ணிக்கொள்ளுங்க.
இது பதினாறு. இனி அடுத்த வாரது வளைவு வந்து பதினஞ்சாவது வளைவாக இருக்கும். நம்ம காட்டினோம் தானே இந்த மலை, அந்த மலைக்கு மேலே அளவு இங்கே தண்ணி ஓடுது. வா, குடிக்கிற தண்ணியாடா இது?
தெரியல.
இங்கே இருங்க, இப்படியே தண்ணி ஓடுது பார்த்தீங்களா? மலை கூற்று. நம்மட பைக்கே முக்குது. இப்போ அவரோட பைக்கு என்ன நிலைமையில இருக்குன்றே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட நம்ம கண்டியை நெருங்கிட்டோம்.
ஏ வராக்கள் கீ ஓணி போட்டு வந்துடலாம் போல இருக்க.
ஓ, இப்போ வரைக்கும் நம்ம இந்த ரோட்டில் எதால வருவோம் தெரியாது. கிடக்க பெட்ரோல் புள்ளியெல்லாம் காலில் ஒட்டையும். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது பெண்ட். ஆமாம், பொறுப்பான பெண்டு தான் போல இது. எங்கடா ஏறுது?
Continue twenty-six point three six kilometers.
எந்த ரோட்டு எங்கடா போய் ஏறுது? டேய், ஆல்ரெடியக்கார பயத்தை கண்ணில் காட்டிட்டாடா. பக்கத்தாடா இழுத்து போறாடா. இங்கே பாரு எப்படி இருக்கு இந்த வியூ. வாவ், அதெல்லாம் கவர் பண்ணி வா ப்ரோ. ஒரு இடத்த ஒரு லொக்கேஷன் இந்த காட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. இந்த மாதிரி தானே. இது வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது வளைவு. அது முன்னுக்கு ஒரு வாகனம் வரலை, கண்ணாடி தான் நமக்கு மதிப்போம். தூக்கி தூக்கி போடுது. இங்கே பைக்கெல்லாம் பழகிட்டு போல ஃபுல்லா. இங்கே இது பன்னெண்டாவது வளைவு. வரைக்கில ஓடலாம், ஏறும்போது தான் கஷ்டம் போலடாது.
வரும்போது விட்டுட்டா தானே ஓடுவோம் பைக்.
ஏறும்போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. வரைக்கில வத்தரலாம் போல தெரியுது நமக்கு. இந்த நிலை அடே இது அடார அந்த நீலக்கலை ஆட்டம் கதை முடிஞ்சு நம்மட பெண்டில் வெட்ட போகுது.
வரல
அடார நீலக்கலை ஆட்டம்
ஓ போகக்கோ
பா. பஸ்கார இந்த பிரேக்ல காலை வச்சுட்டு புகை இல்லடாப்பா, டயர்ராப்பா, டயர்லாம் பத்தி போகுது.
புகை கணக்கு போகுது பத்து பத்தி போகுது டயர்லாம்.
சும்மா காலில் பிரேக் வச்சுக்க அப்படியே நின்று வீடியோ எடுக்கல, சட்டப்படி இருக்க ஒருத்தர் நிக்கல.
ஓ
அது
போக போக ஏய் போகிறாங்களே அடாரே கூப்பிட புள்ள விட்டி எல்லாம்.
ஆ இப்படி காட்டு போகிற அப்படி அங்கால என்னடி அதுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் கூலர் வேலை செய்யுது, ஹீட்டிங் ஆகி.
தெரியுதா?
ஓ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒன்பதாவது வளைவு. ஒரு வாகனம் வரலையே. முன்னு காற்று இதாக இருக்குடா, காற்றை குறைக்கணும்டா. அதுக்கு இங்கெல்லாம் மட்டும்டா சும்மா தூக்கி போடுது காற்று.
அவன் கொடுக்குறது
அவன் கொடுக்க சொக்கட்டா வருது இல்லையே, விளங்குதா?
அதான் கராச்சிக்காரன் அப்படி தானே வேலையாறானுகள்.
இங்கே இருந்தாலும் டயர் டயர் அடிக்கிட்டு போல.
சரி போயிட்டு சரி அதுக்குள்ள ஓட்டைக்கு பண்ணுவான் நடந்து.
அவன் பெரிய டிரைவராக இருப்பான் போல, அடார் மாதிரி. இங்கே இரு, கையை விட்டு விளையாடி தெரியுது. இல்லை டயர் அடிக்கல, கடும் லோடில் போகிறான் போல.
அவன் போன நோண்டிட்டு வரான்டா.
தூக்கி தள்ளிடுறான் அப்படி தாங்கால லொரியோட சேர்த்து. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எட்டாவது பெண்ட். அடார் தற்கொலை தற்கொலை பண்ண போறான் கேளு.
அடாரே என்ன வளர்ந்து பாய எப்படியா?
சொக்கட்டை அமர்ந்து கொடுக்குது இல்லடா அப்புறம் துப்புரா. அங்கெல்லாம் அடுப்புற அப்படியே.
அடே அந்த இதா இருக்கு புழு மூட்டை மாதிரி பனி மூட்டை
டேய் இவன் டேய் இவன் எந்த ரோட்டாலடா ஏறுறான் கத்தரா இவன் தட்ட போறானுங்கடா அநியாயமா. சொல்லு கத்தரா இவன் எதால போறேன்னு கேட்டு.
எப்படி இந்த மலைக்கு மேலே ஏறுறது?
இப்போ நம்ம இந்த காட்டு மலை அதுக்கு மேலே சுற்றுறோம் கடந்து. இது ஏழாவது வளைவு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கொள்ளுங்க. ஏழாவது நம்பர்லாம் காட்டினியா? வா வா ஐயோ அடே அங்கறா இழுத்து வரான்டா.
வாரான்
நான் சா போனது ஏன்டா இழுத்து வர? ஆல்ரெடி அந்த ஓடுறவனு இந்த மூஞ்சிகளை கொஞ்சம் மாத்தணும்டா. டெரராக தான் வருவானுகள்.
அவனை வாங்கல அடிச்சு பாப்பான்றது வாரம் ஒன்று
அவன்கிட்ட பெரிய அந்த இரும்பு கேடான தானேடா, பயமெல்லாம் வார இழுத்து. நம்மள சாம அப்படி இல்லையே, ஆட்டோக்காரன் உண்டோ வாராண்டோ.
இப்படி ஆட்டெல்லாம் கொண்டு ஒப்புறது ஏத்துற போட்டு
இதே சொல்ற அப்புத்தலை மலையிலெல்லாம் ஆட்டோவில் ஏற்றி திரிவான எப்படி தெரியுமா?
வளைவு
நுவரெலியா பக்கம் போனால் அந்த எல்லா அதுகெல்லாம் பார்த்துட்டு போய் வரலாம். அப்படியே
வளைவுல நிற்கும்
பைக்கு நிற்கிற இடம் மாதிரி அடக்கு இந்த வளைவெல்லாம் பாருங்க.
அந்த வளைவுல இது இருக்கிற வளைவு
அஞ்சாம் வளைவு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணிப்பானே நிற்கிறதுக்கு. வா பாரு. இதுகளுக்கு தான்டா பெட்ரோல் கூட பார்த்துட்டா வரும்.
நான் பறந்துட்டு மொத்தம் மறந்து
கடந்த முழுதும் பறந்துட்டு பாத்தியா?
இவிடத்த கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அதான் கொஞ்சம் இழுத்து வந்தேண்ணா. ஏண்டா டயர் இதாகிட்டு எரியுது, ஒரு காய் ஹீட் ஆகுது. அடுத்த ஒரு வளைவு வருதான், இதே மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நுவரெலியா ஆயும் நம்ம அந்த மேல் இதில் பார்த்து பார்த்து தான் வழியாக ஓட்டணும். என்ன பென்ட்ராப்பா இது? ஹலோ காய்ஸ், அடா இருக்கிற அடா இருக்கிற ஓமா அடா புள்ள குட்டியோட நிக்காடா அடுத்த.
அடாரே
என்னதுடா சிக்னல் போட்டு போட்டு வரானல் பின்னுக்கு. வா அடுத்த வளைவு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வளைவு. அடுத்த கியரை மாற்றணும், ரெண்டாவது கியரில் மட்டும் எடுக்கணும். மேல ஒருத்தன் வாரானா, ஒரு காருக்காரன் வாரான். இறங்கிட்டு வரைக்கல ஓஃப் பண்ணி போட்டு வந்தா சரி, அவ்வளோது மிச்சம் முடிக்கலாம் பெட்ரோலு. இங்கெல்லாம் கொஞ்சம் ரோட் நேராக இருக்குது. இனி அங்கே அடுத்த வளைவு என்ன வளைவு வர போதா தெரில. பா கொஞ்சம் குளிருது பா, அப்படியே குளிரட்டும்பா.
நான் குளிர தொடங்குது.
உண்டாப்பா குளிரும் குளிரட்டும். அடுத்த ஒரு பெண்ட் ஒன்று வருது. இப்படி இப்படி பாம்பு வளையிற மாதிரி வரும்போது போல. சரியா பாம்பு வளையிற மாதிரி தான் வருது. இருந்த பெட்ரோலை எப்படி போச்சுன்னு தெரியல. ஒரு இடத்துல நின்று அந்த வியூவில் காட்டலான்னு பார்த்தா நம்ம குரங்குகளை நம்பி காட்ட இயல. நம்மளோட சீட்டை பிச்சு தான் இருக்கு அவரும் இவங்களை நம்பி காட்ட இயலாதாப்பா.
ம்
வரத கொஞ்சம் பார்க்கிங்க போட்டுட்டு ரெண்டு வரேன். ஆட்டிக்கிட்டு விட்றாத. கண்ணாடி ஓட்டா தானே இதாக இருக்கலாம். அதான் பாஞ்சிடாத அங்கால. இங்கே காட்டுங்க.
நம்ம அந்த ரோட்டு அந்த
அந்த கீழே நடந்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது என்ன வளைவுடா பாதி. அங்கால அங்கால விழுந்துக்கிட்டு செத்துக்கிட்டு போயிடாதீங்கடா. டேய் இங்கே வாங்கடா. அதான் இங்கே எப்படி தான் இருக்குது பார்க்க. டேய் கருவேப்பிலை மரமாடா அது.
செத்து கிடக்கு நாருது.
ம் ம் அடா ரெண்டு போட்டுட்டான் இல்லை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இறங்குறாங்க சும்மா வெயிட் பண்ணி.
இதுல அந்த இதுக்கால போடலாம். இந்த போகணும்.
எங்கே
டேய் அட ஷார்ட் கட் அடிக்கிறா கீழ இறங்கி போறதுக்கு நீ.
டைரக்டாக பாஞ்ச பாஞ்சா சரி பாயலையா நீங்கள் இன்னும்?
பஞ்சம்மா
யாருங்க நாங்கள் எவ்வளோ நிற்கண்டு இந்த வளைவில் நிற்க இப்போ. ஓ ஓமா அந்த பள்ளத்தை ஒரு அவ லைட்டாக காட்டு போகிற அட்டி பார்க்கலடா. அது காட்டு. என்னடா இது பள்ளமா அது? ரெண்டாவது பெண்ட் அவர் தான் நிப்பாட்ட போகிறேன். அதான் இது என்ன நம்ம புறப்பட நேரம் இருந்தது. பல பல ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு, புகைப்படங்களை எடுத்து முடித்து இப்போ இப்போ நாங்கள் எங்கெல்லாம் கிளம்ப போகிறோம். இங்கேருந்து எடுக்க வேண்டிய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து முடிஞ்சு இப்போ நம்ம இங்கேருந்து
அந்த வழி போகணும்.
இது என்ன எவ்வளோ ஸ்லாயா ஃபுல்லா இன்னொரு வளைவு. அது இப்போ இந்த பைக் ஓடாதா சரியா? இப்படி இழுக்கலாம் அந்த பைக்கில், இப்படி இழுத்தா அந்த பைக் நின்றும்.
ஆ
இது கீழே இருந்து உருண்டு போகும் போறது. ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஒரு வளைவு. இது என்னடா இது, என்ன நடக்குதுடா? பஸ் திரைப்படமா? அந்த இயற்கையை ரசிக்கிற ஒரு பார்க்கிங் ஏரியாவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய். அப்படி கட் பண்ணி விடுங்க.